உன்னால என்ன பண்ண முடியும்? நீயும் நானும் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு எந்த ப்ரூஃபும் இல்ல, நாமளும் எங்கேயும் ரிஜிஸ்டரும் பண்ணல.
ஏ டோமரு, என்ன விட்டா பேசிக்கிட்டே இருக்க?
அட்டிங்க டோமரா? நீ யார் டோமருங்கிற?
அண்ணா அண்ணா வலிக்குதுண்ணா. ஏரியால கொஞ்சம் மாஸ் காட்டணும்னு அப்படியே சுத்திக்கிட்டு இருக்கேண்ணா. உங்க மாஸ் என்னன்னு தெரியாம கொஞ்சம் ஓவரா பேசிட்டேண்ணா.
ம் ம்
வலிக்குதுண்ணா, பாவம் பார்த்து விட்டுருங்கண்ணா. அண்ணா வலிக்குதுண்ணா, விட்டுருண்ணா.
ம்
நான் வலிக்குதுண்ணா, எனக்கு நான் வலிக்குதுன்றல்ல.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
என்னடி பண்ற?
ஜெசி சும்மா இருங்க. இந்த மாதிரி ஆளெல்லாம் சும்மா விடக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஏய் ஆ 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
இவ்ளோ பெருசா வளர்ந்து வச்சிருக்கியே, உழைச்சு சாப்பிட துப்பில்ல. எத்தனை பேரு வாழ்க்கைய நாசம் பண்ணிருக்க. இப்படி ஏமாத்தி சம்பாதிக்கிறியே, உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா? இதே காசை வேற எவனாவது கொடுத்து உங்க அம்மா, உங்க அக்கா, உங்க தங்கச்சிய கூப்பிட்டு ஏமாத்துன்னு சொன்னா பண்ணுவியாடா? டேய் என்னடா ஏய், இந்த கோவப்படுற ரைட்ஸ் எல்லாம் உன்கிட்ட இல்ல என்ன?
ஏய்
உன்ன இந்த தப்பு பண்றவங்களுக்கெல்லாம் பெருசா தண்டனை இருக்கிறது இல்ல, அதனால தானே இப்படிலாம் ஆடுறீங்க. தண்டனை எப்போ கடுமையாகுதோ அப்பதான் தப்பு பண்றதுக்கே யோசிப்பீங்க. உன்னெல்லாம் சும்மா விடக்கூடாது. ஜெசி, இவன் காலை அகட்டி புடிங்க.
ஆ ஆ.
ஏ ஜெசி.
என்னடா ஜெஸ்ஸி?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
என்ன ரெடியா?
ஆ.